Welcome to our channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு சிம்பிளான லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. இந்த லஞ்ச் பாக்ஸ் ரெசிபியை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி நீங்கள் பொடியை அரைச்சி வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு வாட்டி அரைச்சி வச்சாலே போதும். ஒரு 3லேருந்து 4 வாரம் வரைக்கும் நீங்கள் வந்து இதை வந்து கெட்டு போகாமல் நீங்கள் வச்சு சாப்பிட்டுக்கலாம். இதை பண்ணுறதுக்கு ரொம்பவும் டைமும் எடுக்காது. அதே சமயம் எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இது ஹெல்த்தியாகவும் மட்டும் இல்லாமல் அதே சமயம் ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். இந்த பொடியை வந்து எப்படி பண்ணலாம் சிம்பிளான்றது ஃபுல் வீடியோ பார்த்து நீங்கள் ஃபுல்லாக தெரிஞ்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து இதுக்கு தேவையான பொருள் பார்த்திங்கன்னா முக்கியமான பொருள் கருவேப்பிலை. கருவேப்பிலையை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து முத்தி போகாமல் எடுக்க வேணாம். இதை வந்து ரொம்ப வந்து பிஞ்சாமல் எடுக்காமல் கொஞ்சம் மிடிலாக இருக்க மாதிரி எடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு நம்ம பொடி செய்கிறதுக்கு வந்து நல்லாயிருக்கும். இது நார்மலாக இட்லி பொடி மாதிரி இல்லாமல் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக நம்ம பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து இந்த காம்புலேருந்து இந்த கிளையெல்லாம் வந்து நல்லா பிரித்து வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணிக்கோங்க. இதுக்கு முன்னாடி வந்து ஃபஸ்ட்டு கழுவிக்கோங்க. பிரிச்சுட்டு கழுவ வேணாம், ஃபஸ்ட்டே கழுவிக்கோங்க. ஃபஸ்ட்டே கழுவிட்டு இந்த மாதிரி எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. கழுவிட்டு கொஞ்சம் நேரம் ஆற வச்சுட்டு அதுக்கப்புறமேல இந்த மாதிரி பிச்சு வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ஹீட்டான கடாயில் எடுத்துக்கோங்க. பெரிய கடாயை எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இந்த கருவேப்பிலை எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிட்டு அந்த கருவேப்பிலை வந்து அந்த சூட்லேயே வந்து நல்லா வந்து வறுத்துக்கோங்க. ஆயில் விடாமல் நல்லா வறுத்துக்கோங்க. ஆயில் இந்த ஸ்டேஜில் நம்ம விடணும்னு அவசியம் இல்லை. ஆயில் விடாமல் நல்லா வறுத்துக்கோங்க. இது வறுக்கிற பக்குவம் பார்த்திங்கன்னா நல்லா வந்து மொறு மொறுன்னு வரணும். அந்த அளவுக்கு நல்லா வறுத்துக்கோங்க. இந்த ஸ்டேஜில் நீங்கள் தண்ணியோடு நீங்கள் போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து கஷ்டமாக இருக்கும் வறுக்கிறதுக்கு. அதனால் வந்து ஃபஸ்ட்டு ஃபேன் காற்றுல ஆற வச்சுட்டு கழுவிட்டு ஃபேன் காற்றுல ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் காம்புலேருந்து அந்த கிளையெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேலு இந்த மாதிரி இது பண்ணிக்கோங்க. பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். உங்களுக்கு நிறைய பேருக்கு பார்த்திங்கன்னா சின்ன வயசுலேயே நரமுடி பிரச்சனை அதிகமாக இருக்கும். அந்த மாதிரி உள்ளவங்க கருவேப்பிலையை ஏதாவது ஒரு வழியில் உணவில் எடுத்துகிட்டே இருங்க. ஒதுக்கி வைக்காதீங்க. அதை கருவேப்பிலையை ஏதாவது ஒரு வழியில் உணவில் எடுத்துகிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு டிஃப்ரென்ஸ் தெரியும். முடி வந்து கருப்பாக வருது உங்களுக்கு நல்லாவே தெரியும் உங்களுக்கு. அது மட்டும் இல்லாமல் இதை வந்து எதிர்ப்பு சக்தியும் ரொம்பவே இம்ப்ரூவ் பண்ணுது. அதனால் இதை வந்து உணவில் அடிக்கடி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து நம்ம வறுத்தாச்சு. இதை வந்து கொஞ்ச நேரம் ஆற வைக்கணும். ஆற வைக்கும்போது பார்த்திங்கன்னா நல்லா ஃபேன் காற்றுலேயே ஆற வச்சுக்கோங்க. வெயிலெல்லாம் காய்க்கணும் அவசியம் இல்லை. நெக்ஸ்ட் வந்து சேம் அதே கடாயில் பார்த்திங்கன்னா நல்லெண்ணெய் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. உங்கள்கிட்ட நல்லெண்ணெய் இல்லைன்னா நீங்கள் கடலெண்ணெய் கூட ஆட் பண்ணிக்கலாம். 2 ஸ்பூன் ஆட் பண்ணிட்டு அது கூடவே வந்து கடலப்பருப்பு ஒரு 50 கிராமும் உளுந்து வந்து ஒரு 50 கிராமும் ஆட் பண்ணிக்கோங்க. எவ்வளோ ரெண்டுத்தையும் ஆட் பண்ணிவிட்டு பார்த்திங்கன்னா இதை வந்து கொஞ்சம் நல்லா வந்து வறுத்துக்கோங்க. அந்த எண்ணெயிலேயே கொஞ்சம் நல்லா பொன்னிறமாக வர அளவுக்கு நல்லா வந்து வறுத்துக்கோங்க. இந்த பருப்பும் உளுந்தும் நம்ம ஆட் பண்ணுறதுனால பார்த்திங்கன்னா நம்ம சாப்பிடும்போது ரொம்ப க்ரன்ச்சியாக இருக்கும். அதனால் வந்து இந்த பருப்பு உளுந்து உங்களுக்கு தேவையான அளவு ஆட் பண்ணிக்கோங்க. இந்த லெவலுக்கு கருவேப்பிலைக்கு இந்த லெவலுக்கு 50 கிராம் ஆட் பண்ணாலே போதும். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா காரத்துக்கு வந்து குண்டு மிளகா வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10 நம்பரை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு 10லேருந்து 11 கூட நீங்கள் எக்ஸ்ட்ரா கூட ஆட் பண்ணிக்கலாம். காரத்துக்கு ஏற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க.
நெக்ஸ்ட்டு வந்து வேர்க்கடலை பார்த்திங்கன்னா ஒரே ஒரு சின்ன கைப்பிடி அளவு ஆட் பண்ணிக்கோங்க. இந்த வேர்க்கடலை எதுக்காக ஆட் பண்ணுறோம் பார்த்திங்கன்னா இது வந்து நம்ம சாப்பிடும்போது நல்லா டேஸ்ட் கொடுக்கும். அதனால் உங்களுக்கு டேஸ்ட் அளவுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் அதிகமாக ஆட் பண்ணிக்கலாம்னு சரி, கம்மியாக ஆட் பண்ணாலும் சரி. இது வந்து வறுத்த வேர்க்கடலை ஆட் பண்ணிங்கன்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். வறுத்த வேர்க்கடலை ஆட் பண்ணிட்டு இதை வந்து கொஞ்சம் நல்லா இதோட சேர்த்து நல்லா வந்து வறுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து சீரகம் வந்து ஒரு ஸ்பூன் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இதையும் சேர்த்து நல்லா வந்து வதக்கி விட்டுருங்க. அதில் எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இதுக்கு வந்து புளி வந்து நம்ம ஆட் பண்ணோம். புளியை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா சின்ன லெமன் சைஸ் அளவு புளி ஆட் பண்ணாலே போதும். இந்த லெவலுக்கு கொஞ்சம் அதிகமாக ஆட் பண்ணாலும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிட்டு இதையும் சேர்த்து நல்லா வந்து இதோட சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க. வதக்கி விட்டுட்டு இது கூடவே வந்து பார்த்திங்கன்னா பூண்டு வந்து ஒரு பூண்டு அதை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு சின்ன பூண்டு எடுத்துக்கோங்க. அதுலேருந்து தோல்லாம் எடுத்துகிட்டு அந்த தோல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு இதையும் நல்லா வந்து பூண்டு சேர்த்து நல்லா வந்து வதக்கி விட்டுருங்க. பூண்டு வந்து அதிகமாக போட்டுறாதீங்க, பூண்டு பொடி மாதிரி ஆகிடும். அதனால் வந்து பூண்டு கம்மியாக போடுங்க. இது கூடவே வந்து வாசனைக்கு வந்து பெருங்காயத்தூள் வந்து ஒரு பிஞ்ச் அளவு ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு இதை வந்து இதையும் சேர்த்து நல்லா வந்து வதக்கி விட்டுருங்க. பெருங்காயம் வந்து நல்லா வாசனைக்கு நம்ம சேர்க்குறோம், அதனால் வந்து கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து உப்பு வந்து நம்ம ஆட் பண்ண போகிறோம். உப்பு பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பொடி அரைக்கும் போது கல் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க ஒரு ஸ்பூனு. அப்படி இல்லைன்னா வந்து நீங்கள் உங்களுக்கு தேவையான அளவு வந்து உப்பை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிட்டு இதோடு சேர்த்து நல்லா வந்து வதக்கி விட்டுருங்க. வதக்கி விட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த கடலப்பருப்பு பொன்னிறமாக வாடுற லெவல் அளவுக்கு இந்த அளவுக்கு நல்லா வந்து வதக்கி விட்டுருங்க. இதுதான் நமக்கு வந்து ஃபுல்லாக வதங்குற ஸ்டேஜ். இப்போ இந்த மாதிரி பண்ணிவிட்டு இதை வந்து ஒரு பாத்திரத்தில் வந்து மாற்றி வச்சுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கனாலே உங்களுக்கு நல்லா தெரியும், உங்களுக்கு நல்லா வந்து வதங்கிடுச்சு. இதை வந்து ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுட்டு ஆற வச்சுருங்க. அப்படியே வந்து நம்ம மிக்சியில் போட முடியாது. ஆற வச்சுட்டு அதுக்கப்புறமே நம்ம ஃபஸ்ட்டு வந்து கருவேப்பிலையை வந்து எடுத்து பாருங்கள். இப்போ நல்லா அமுக்கி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா க்ரன்ச்சியாக இருக்கிறது தெரியும். இப்போ வந்து இதை வந்து ஃபஸ்ட்டு வந்து மிக்சியில் ஆட் பண்ணிக்கோங்க. கருவேப்பிலையை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா ரொம்ப பிஞ்சியும் இல்லாமல் நீங்கள் ஃபஸ்ட்டே அந்த மாதிரி ரொம்ப முத்துனதும் இல்லாமல் அந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு அந்த பொடி நல்லாயிருக்கும். நெக்ஸ்ட்டு கருவேப்பிலையை ஆட் பண்ணிட்டு நம்ம ஆல்ரெடி நம்ம வதக்கி வச்சுருந்தோம் பார்த்திங்கன்னா அதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. அந்த நம்ம வதக்கி வச்சதுலேயே கொஞ்சமாக லாஸ்ட்டாக நம்ம ஆட் பண்ணும்போது பார்த்திங்கன்னா எண்ணெய் இருக்கும். அந்த எண்ணெயும் அப்படியே சேர்த்து ஆட் பண்ணிக்கோங்க. எண்ணெயை வந்து எடுத்துடாதீங்க. அந்த எண்ணெய் தான் வந்து நமக்கு நல்லா டேஸ்ட் கொடுக்கும். எடுத்துகிட்டு இதை வந்து நல்லா வந்து அரைச்சி வச்சுக்கோங்க. இதை அரைக்கிற பக்கம் பார்த்திங்கன்னா நல்லா வந்து நர நரன்னு அரைச்சி வச்சுக்கோங்க. ரொம்ப அரைக்க வேணாம். அப்போ தான் உங்களுக்கு சாப்பிடும்போது நல்லா வந்து சாப்பிடும்போது நல்லா க்ரன்ச்சியாக இருக்கும் நம்ம சாப்பிடும்போது சாப்பாடு. இதை வந்து ஃபஸ்ட்டு அரைச்சிட்டு இது கொஞ்சம் சூடாக இருக்கும் அரைச்சோடனே. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதை வந்து ஒரு பாத்திரத்தில் வந்து மாற்றிட்டு கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அங்கங்கே திட்டு திட்டாக இருக்காத மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நெக்ஸ்ட் இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கிளாஸ் கண்டெய்னரில் வந்து இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. இதை மாதிரி கிளாஸ் கண்டெய்னரில் வைக்கிறதுனால பார்த்திங்கன்னா 3லேருந்து 4 வாரம் வரைக்கும் நீங்கள் வந்து வச்சு சாப்பிட்டுக்கலாம். இதை வந்து ஒரு ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தீங்கன்னா 4 வாரம் வரைக்கும் நீங்கள் வச்சு சாப்பிட்டுக்கலாம். ஃப்ரிட்ஜ் இல்லாமல் நீங்கள் ஒரு 3 வாரம் வரைக்கும் நீங்கள் வச்சு சாப்பிட்டுக்கலாம்.
நெக்ஸ்ட்டு அந்த பொடியை வந்து நம்ம அப்படியே நம்ம ஆட் பண்ண முடியாது. இந்த மாதிரி தாளித்து தான் நம்ம ஆட் பண்ணோம். ஃபஸ்ட்டு நல்லா ஹீட்டான கடாயில் ஆயில் வந்து கொஞ்சம் தேவையான அளவு ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு கடுகும் நம்ம கடலைப்பருப்பும் ஒரு ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு இது கூடவே உளுந்தும் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. மூணுத்தையும் ஆட் பண்ணிட்டு நெக்ஸ்ட்டு வந்து காரத்துக்கு வந்து காஞ்ச மிளகா வந்து பார்த்திங்கன்னா 2 காஞ்ச மிளகா நல்லா பிச்சு போட்டுட்டு இந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு இதை வந்து நல்லா வந்து வதக்கி விட்டுருங்க. இந்த அளவு பார்த்திங்கன்னா உங்களுக்கு தேவையான அளவு எவ்வளோ ரைஸ் ஆட் பண்ண போகிறீங்களோ அந்த அளவுக்கு இதெல்லாம் கம்மி பண்ணிக்கோங்க. ஒரு ஸ்பூனை அரை ஸ்பூனாக கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து வேர்க்கடலை சின்ன கொஞ்சமாக ஒரு கைப்பிடி அளவு ஆட் பண்ணிக்கோங்க. இது நல்லா சாப்பிட்றதுக்கு ரொம்ப க்ரன்ச்சியாக இருக்கும். ஆட் பண்ணிட்டு இதோட சேர்த்து நல்லா வந்து வதக்கி விட்டுருங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா கருவேப்பிலை கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு பாதி கைப்பிடி அளவு ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு இதை வந்து நல்லா வந்து இதோட சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க. வேர்க்கடலையை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து நம்ம அதுலேயும் சேர்த்துருக்கோம். அதனால் நீங்கள் வந்து கம்மியாக சேர்க்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து கம்மியாக கூட நீங்கள் இதில் சேர்த்துக்கோங்க. வேர்க்கடலை வந்து டேஸ்ட்டுக்காக தான் நம்ம ஆட் பண்ணுறோம். நெக்ஸ்ட்டு வந்து இந்த மாதிரி சாப்பாடு வந்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. சாப்பாடு வந்து நல்லா உதிரிய உதிரியாக இருக்க மாதிரி நல்லா ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. நல்லா குழஞ்ச மாதிரி ரெடி பண்ண வேணாம். எடுத்துகிட்டு இதை வந்து நம்ம தாளிச்சதை வந்து ஃபஸ்ட்டு ஆட் பண்ணிக்கோங்க. தாளிச்சதை ஃபஸ்ட்டு ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து பொடியை ஆட் பண்ணலாம். தாளிச்சதை ஆட் பண்ணும்போது அந்த எண்ணெயோடு சேர்த்து நீங்கள் நல்லா ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா வந்து டேஸ்ட்டாக இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம பொடி ரெடி பண்ணி வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அது வந்து உங்களுக்கு சாப்பாடு அளவுக்கு தேவையான அளவு நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நீங்கள் சாப்பாடு கம்மியாக ஆட் பண்ணால் 2 ஸ்பூன் போதும். கொஞ்சம் அதிகமாக ஆட் பண்ணிங்கன்னா 4 ஸ்பூன் கூட நீங்கள் ஆட் பண்ணால் தான் நல்லாயிருக்கும் உங்களுக்கு சாப்பிட்றதுக்கு. அதனால் வந்து உங்களுக்கு தேவையான அளவு ஆட் பண்ணிக்கோங்க. இது 3 ஸ்பூன் தான் ஆட் பண்ணணும்னு அவசியம் இல்லை, கொஞ்சம் அதிகமாக கூட ஆட் பண்ணிக்கலாம். நல்லா சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாகவும் இருக்கும், அதே சமயம் ரொம்ப க்ரன்ச்சியாகவும் இருக்கும். வேலைக்கு போகிறவங்களுக்கும் ஸ்கூலுக்கு போகிறவங்க பார்த்தீங்கன்னா வாரத்தில் 5லேருந்து 6 நாள் நம்ம லஞ்ச் பாக்ஸ் கட்டி கொடுக்குற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி உள்ளவங்க பார்த்திங்கன்னா வாரத்தில் ஒரு நாள் வந்து இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுங்க. அந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நீங்கள் டைமும் மிச்சமாகும், அதே சமயம் ரொம்ப அவங்களும் ஹெல்த்தியாகவும் ஃபீல் பண்ணுவாங்க, அதே சமயம் ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். ஒரு உருளைக்கிழங்கு நீங்கள் வறுத்து வச்சிட்டிங்கனாலே போதும், நல்லா சாப்பிட்றதுக்கு நல்ல ஒரு சைட் டிஷ்ஷாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் லைக், கமெண்ட் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.